Tubetamil வணக்கம். பாப்பரசர் பிரெஞ்சு மரணம் எண்பத்தி எட்டாவது வயதில் அவர் விடை பெற்றிருக்கின்றார். பாப்பரசரனுடைய மரணம் உலகம் முழுவதிலும் ஒரே நொடியில் பலத்த அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. பாப்பரசர் கடந்த மாசி பங்குனி மாத கால பகுதியில் நெஞ்சு சளி காரணமாக பலத்த சுகையினம் அடைந்திருந்தது தெரிந்தது. அந்த சுகையினத்தின் ஓர் அம்சமே இந்த மரணத்தினுடைய உடனடி காரணம் என்று தெரிவிக்கப்படுகின்றது. பாப்பரசர்களினுடைய வரலாற்றில் இவருக்கு தனித்துவமான ஓர் அடையாளம் இருக்கின்றது. ஏழைகளின் பாப்பரசர் என்று அழைக்கப்படுகின்ற இவர் தென் அமெரிக்காவினுடைய ஆர்ஜென்டினா நாட்டை சேர்ந்தவர். பொதுவாக பாப்பரசர் பதவியை வகிப்பவர்கள் பெரும்பாலும் ஐரோப்பா கண்டத்தை சேர்ந்தவர்களாகவே இருப்பார்கள். ஆனால் ஆயிரம் வருடங்களுக்கு பின்னதாக முதல் தடவையாக ஆயிரம் மலர்களே மலருங்கள் என்பது போல ஆர்ஜென்டினா என்கின்ற தென் அமெரிக்க கண்டத்தில் இருந்து பூத்த ஒரே ஒரு பாப்பரசர் இவர்தான். எனவேதான் இவருக்கு உலகம் முழுவதிலும் தனி சிறப்பான மரியாதை இருந்தது. சிறப்பாக ஏழைகளிடம் பெருமரியாதை இருந்தது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஏதிலிகளாக வந்தவர்களை விரட்டி அடிக்கின்ற செயலை செய்து அகதிகள் நாடு கடத்தப்படுகின்றார்கள் என்ற பொழுது அதற்கு எதிராக போர் கொடுத்தவர் பாப்பரசர் பிரெஞ்சு. இது அமெரிக்க அரசினுடைய நிர்வாகத்திற்கு மிகப்பெரிய அவமானம் என்று துணிகரமாக சொன்ன ஒருவராகவும் இவர் திகழ்ந்தார். இதனால் அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகை இவரை மத ரீதியான கடமைகளை செய்தால் போதும் என்று கூறியது. ஆனாலும் கூட பாப்பரசர் தன்னுடைய கடமைகளை காசா போர்க்களம் உட்பட அனைத்து இடங்களிலும் உக்ரைன் வரை உறுதிபடவே தெரிவித்தார். போர்களுக்கும் அழிவுகளுக்கும் போர்களின் நவீன கருவிகளை பாவித்து ஏதிலிகளை அழித்துக் கொண்டு இருப்பவர்களுக்கும் எதிராக பாப்பரசர் தனித்துவமான ஒரு குரலாக மிளிர்ந்து வந்தார் என்பது மறுக்க முடியாத உண்மையாகவே இருக்கின்றது. ஆகவே அவருடைய இழப்பு என்பது உலகத்தின் மதங்கள் என்கின்ற எல்லைகளை தாண்டிய மனித நேயத்தை உலகம் முழுவதிலும் பரவச் செய்த இறைவனுடைய ஒரு மாபெரும் படைப்பாக அவர் போற்றப்படுகின்றார். அவரை எல்லா மதங்களும் வாழ்த்தியும் போற்றியும் வந்ததும் இன்று அவருக்காக அஞ்சலி செலுத்துவதையும் உலக அரங்கில் காண்கின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினேழாம் திகதி தென் அமெரிக்காவினுடைய அர்ஜென்டினாவினுடைய புவனஸ் ஐரஸ் நகரத்தில் இவர் பிறந்தார். இவருடைய ஆரம்ப பெயர் ஜோய்ச மரியா பார்கோகிலியோ என்பதாகும். அதன் பின்னர் இவர் பாப்பரசராக பதவியேற்ற பொழுதுதான் பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. இவர் படிக்கின்ற காலத்தில் ரசாயனம், தத்துவம் ஆகியவற்றை முதலில் சிறப்பு பாடங்களாக படித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் இறையியலை தனியான பாடமாக அவர் கற்றார். புவனஸ் ஐரஸ் நகரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு ஆர்க் பிஷப்பாக பதவியேற்றுக் கொண்டார். இது இவருடைய சிறந்த ஒரு பதவியை நோக்கிய பயணத்தின் முக்கியமான படிக்கல்லாக அமைந்திருந்தது. பின்னர் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு பாப்பரசர்களை தேர்வு செய்கின்ற வாக்களிப்பில் கலந்து கொள்ளக்கூடிய அதிகாரம் உடைய கார்டினல் பதவியை பெற்றுக் கொள்ளுகின்றார். இந்த பதவியில் இவரை நியமித்தவர் பாப்பரசர் ஜொஹானிஸ் பவுல் இரண்டு என்பதாகும். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் பதிமூன்றாம் திகதி இவர் பாப்பரசராக நியமிக்கப்பட்ட பொழுது பாப்பரசர் பிரெஞ்சு என்று அழைக்கப்பட்டார். பிரெஞ்சு என்றால் என்ன? பிரெஞ்சு ஏ அசிசி என்கின்ற ஏழைகளுக்கு உதவுகின்ற ஓர் அதி உயர் மத தலைவரனுடைய பெயரை அடியொற்றி இவருக்கு இந்த பெயர் சூட்டப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பாப்பரசராக பதவியேற்ற பொழுது அவர் கூறியது, நான் இந்த உலகத்தின் அடுத்த பகுதியில் இருந்து இங்கே அழைத்து வரப்பட்டேன் என்று தெரிவித்தார். இவருடைய காலத்தில் பல சீர்திருத்தங்கள் நடைபெற்றது. சிறப்பாக வத்திக்கான் வங்கியில் இருந்த நடைமுறைகளில் மாற்றம் செய்து ஊழலை அகற்றுவதில் வெற்றியும் பெற்றார். உலக வரலாற்றில் இருநூற்றி அறுபத்தி ஆறாவது பாப்பரசரான இவர் நாற்பத்தி நான்கு தடவைகள் தன்னுடைய பதவி காலத்தில் உலக நாடுகளை நோக்கி பயணம் செய்திருக்கின்றார். அந்த தருணங்களில் எல்லாம் ஏழை நாடுகளை அவர் அதிகமாக தேர்வு செய்து அறுபத்தி ஆறு உலக இனங்களை சந்தித்து அவர்களுடைய துயரங்களில் கலந்து கொண்டு ஆறுதல் வழங்கியிருக்கின்றார். அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் பராக் ஒபாமா காலத்தில் அவரை சந்தித்து பேசி கியூபாவும் அமெரிக்காவும் பேசுவதற்கான ஏற்பாட்டை செய்தார். கியூபா நாட்டினுடைய அதிபருடன் அமெரிக்க அதிபர் பராக் ஒபாமா நெல்சன் மெண்டேலாவினுடைய மரண சடங்கில் சந்தித்து இருவரும் கைகுலுக்கி கொண்டதும் அதன் பின்னர் ஒரு நல்ல உறவு ஏற்பட்டதும் பழைய சம்பவங்களாகும். மேலும் பாப்பரசர் இஸ்ரேலில் நடைபெறுகின்ற யுத்தம், உக்ரைனில் நடைபெறுகின்ற போர் இவற்றை ஆதாரமாக வைத்து மூன்றாவது உலக யுத்தம் தொடங்கிவிட்டது தொடங்கிவிட்டது என்று பேசாதீர்கள், மூன்றாவது உலக யுத்தம் ஆரம்பித்து விட்டது என்று அவர் கூறியிருக்கின்றார். பாப்பரசரனுடைய கருத்துக்களும் அவருடைய துணிகரமான செய்திகளும் இந்த உலகம் ஏழைகளால் நிறைந்த உலகம் காப்பாற்றப்பட வேண்டும் என்கின்ற அவருடைய எண்ணமும் மதங்கள், இனங்கள், மொழிகள், ஜாதிகள் எல்லாவற்றையும் கடந்த ஒரு பெரும் இறைவனுடைய குரலாக இருந்ததாக அவரை இன்று வரை எல்லோரும் போற்றுகின்றார்கள். இது தொடர்பான மற்ற செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.